அன்பான உறவுகளே, நான் உங்கள் கடலூர் ராஜேஸ்வரி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம சொரக்காய் வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெங்காயம் போடாமல் மல்லாட்டை பயிறு காஞ்ச மிளகாய் போட்டு வெறுமனையாக செய்வாங்க. இன்றைக்கி நான் வந்து பூண்டு தட்டி போட்டு வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் போட்டு செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறோம். புரட்டாசி பிறந்துருச்சு இல்லையா, அதனால நம்ம வந்து இன்றைக்கி இனிமேல் வெஜிடேபிளாக சாப்பிட்ணும், அதான் காய்கறிகளாக. நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்க மீன் குழம்பு வீடியோலாம் வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த சொரக்காய் கூட்டு இன்றைக்கி நம்ம இப்போ செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மல்லாட்டை பயிரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம தாளிச்சிடலாம், சரிங்களா? ஓகே, பாருங்கள், சொரக்காய் கூட்டு நம்ம இப்போ இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, கடுகு உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சொரக்காவை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு கிளாஸ் வச்சா போதும், சுரக்காவில் தண்ணி விடும். அதனால் திட்டமாக தண்ணி வச்சுக்கலாம். நல்லா அந்த தக்காளி எல்லாம் அது கூடயே நல்லா வேகட்டும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த சுரக்காயெல்லாம் குழஞ்சி வேகட்டும். நல்லா வெந்தால் தான் நம்ம மல்லாட்டை பயிரை அரைச்சதை அதில் தூவிக்கலாம்.
ஆ ஆ ஆ. அதுக்கு தான் எதுவும் சொல்லலையாமே அது. நீனே தான் ஏதோ வாயை உளறி பேசிட்டானே. ஆ ஆ ஆ ஆ. நீ பண்றது தப்பு தானடா. அது தெரியலையாடா உனக்கு? சொல்றாங்க சொல்றாங்கன்னு சொல்றியே, நீ அதை புரிஞ்சுக்க மாட்டியா நீனு? அது வந்து என்ன பண்றதுன்னு கேட்டியா? அது வந்து எங்க அம்மா எவ்வளவு குண்டா இருந்த நீ சொல்லு, நீனே சொல்லு. வீட்டுல எவ்வளவு எவ்வளவு உயரமா ஆள் வாட்ட சாட்டமா எப்படி இருந்த நீ?
பாருங்கள், நம்ம வந்து
நீயே தானே உன் உடம்ப கெடுத்துக்கிற. எல்லாரும் பேசுறது கேட்டு தானே போய் நீ தானே சொல்லு.
வேர்க்கடலை அரைச்சாச்சு. அரைச்சி அதில் போட்டாச்சு.
எல்லாம் தெரியாதயா சொல்றாங்க? ஆ? நீனே புரிஞ்சுக்கையாடா? புரிஞ்சுக்கிட்டு நீனே தெளிவா நடந்துக்க. அது நம்ம மைண்டை எல்லாத்தையும் சில விஷயம் தொடர்ந்து செய்யணும் போது நம்ம மைண்டை மாத்தணும். நம்ம அதுலேருந்து மீண்டு அப்படின்னு
கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
சொல்லு, நீனே சொல்லு. நீ ஒரு 6 மாசம் தெளிவா நல்லபடியா இருந்தீன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு நல்லா தெளிவா இருக்கலாம்.
பாருங்கள், இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு செஞ்சு பாருங்கள். சுரக்காய்
பேச சொல்லு. சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க
இப்போ நாங்கள் சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கோம். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து சைடிஷ் வந்து தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு செய்ய போகிறோம். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட தான் இப்போ நாங்கள் இந்த சுரக்காய் கூட்டு செஞ்சுருக்கோம். மல்லாட்டை பயிர் போட்டு செஞ்சுருக்கோம். ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.